Audio Jungle. Audio Jungle.
ஔவையின் அமுத மொழிகள். மூத்தோர் சொல்லும் முழு நெல்லிக்காயும் முன்னே கசக்கும் பின்னே இனிக்கும். வாழ்கின்ற மக்களுக்கு வாழ்ந்தவர்கள் பாடம், பெற்றவர்கள் பட்ட கடன் பிள்ளைகளை சேரும். கடன் என்றால் அதற்கு கடமை என்ற ஒரு பொருளும் உண்டு. அந்த வகையில் நமது பெரும்பாட்டி ஔவை மூதாட்டியின் அமுத மொழிகள் உலக மக்கள் அனைவருக்கும் திசை காட்டியாகவும் வழிகாட்டியாகவும் அமைந்துள்ளது. இதை கொஞ்சம் செவி கொடுத்து நீங்களும் கேட்டால் நிச்சயம் சிறப்பாக வாழலாம். இதோ ஔவையின் அமுத மொழிகள். பாராத பயிரும் கெடும், பாசத்தினால் பிள்ளை கெடும், கேளாத கடனும் கெடும், கேட்கும் போது உறவும் கெடும், தேடாத செல்வம் கெடும், திகட்டினால் விருந்தும் கெடும், ஓதாத கல்வி கெடும், ஒழுக்கமில்லாத வாழ்வும் கெடும், சேராத உறவும் கெடும், சிற்றின்பம் பெயரும் கெடும், நாடாத நட்பும் கெடும், நயமில்லாத சொல்லும் கெடும், கண்டிக்காத பிள்ளை கெடும், கடன்பட்டால் வாழ்வும் கெடும், பிரிவால் இன்பம் கெடும், பணத்தால் அமைதி கெடும், சினம் மிகுந்தால் அறமும் கெடும், சிந்திக்காத செயலும் கெடும், சோம்பலினால் வளர்ச்சியும் கெடும், சுயமில்லாத வேலை கெடும், மோகித்தால் முறைமை கெடும், முறையற்ற உறவும் கெடும், அச்சத்தால் வீரம் கெடும், அறியாமையால் முடிவும் கெடும், உழுவாத நிலமும் கெடும், உழைக்காத உடலும் கெடும், இறைக்காத கிணறும் கெடும், இயற்கையை அழிக்கும் நாடும் கெடும், இல்லால் இல்லா வம்சம் கெடும், இரக்கமில்லாத மனிதம் கெடும், தோகையினால் துறவு கெடும், துணையில்லா வாழ்வும் கெடும், ஓய்வில்லாத முதுமை கெடும், ஒழுக்கமில்லாத பெண்டிர் கெடும், அளவில்லா ஆசை கெடும், அச்சப்படும் கோழை கெடும், இலக்கில்லா பயணம் கெடும், இச்சையினால் உள்ளம் கெடும், உண்மையில்லா காதல் கெடும், உணர்வில்லாத இனமும் கெடும், செல்வம் போனால் சிறப்பும் கெடும், சொல் பிறழ்ந்தால் பெயரும் கெடும், தூண்டாத திரியும் கெடும், தூற்றி பேசும் உரையும் கெடும், காய்க்காத மரமும் கெடும், காடழிந்தால் மழையும் கெடும், குறி பிறழ்ந்தால் வேட்டை கெடும், குற்றம் பார்த்தால் சுற்றம் கெடும், வசிக்காத வீடும் கெடும், வறுமை மிகுந்தால் எல்லாம் கெடும், குளிக்காத மேனி கெடும், குளிர்ந்து போனால் உணவும் கெடும், பொய்யான அழகும் கெடும், பொய்யுரைத்தால் புகழும் கெடும், துடிப்பில்லாத இளமை கெடும், துவண்டிட்டால் வெற்றி கெடும், தூங்காத இரவு கெடும், தூங்கினால் பகலும் கெடும், கவனமில்லாத செயலும் கெடும், கருத்தில்லாத எழுத்தும் கெடும். நண்பர்களே, இந்த ஔவையினுடைய அமுத மொழிகளை மனதில் இருத்தி வாழ்க்கையை நீங்கள் உன்னிப்பாக செயல்பட்டால் வெற்றியும் இன்பமும் நிரந்தரமாக கிடைக்கும் என்று சொல்லி இந்த அரிய வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். என்றும் தோழமையுடன் டாக்டர் துரை பெஞ்சமின்.